അത് മതി, ചാറൊഴിക്കണ്ട.
ஹாய் மக்களே, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம வந்துட்டு என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து மீன் கடையில் போய் மீன் வாங்கினேன். இந்த மீன் கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கொளத்தூரில் வந்துட்டு குமரன் நகரில் வந்துட்டு எல்ஐடின்னு சொல்லிட்டு ஒரு மீன் கடை. இந்த மீன் கடை நிறைய மீன் இருக்குங்க. நம்ம கேட்குற மீனெல்லாம் இங்கே இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு இந்த மீனில் இங்கே மீன் வாங்குறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது மீன். ரொம்ப மோசமான மீன் கிடையாதுங்க. ரொம்ப அழுகி போன மீனெல்லாம் ஒரு இடத்துல கொடுப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது. இங்கே நம்பி வாங்கலாம் மீன், சூப்பர் மீன். நான் நிறைய பேருக்கு இது சொல்லியிருக்கேன், இந்த மீன் நல்லா சூப்பராக இருக்குது இங்கேன்னு சொல்லிட்டு. நான் இதை கட் பண்ணி வாங்கினேன். இதை கட் பண்ணும்போது அவங்க கேட்டாங்க, எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், என்னோடய யூடியூப் சேனலில் வந்துட்டு போடுறதுக்காக தான் இது வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அதை கட் பண்ணி வாங்கிட்டேன். நான் வவ்வால் மீனும் ஜிலேபி தான் வாங்கினேன். வவ்வால் வந்துட்டு குழம்பு வைக்கிறதுக்கும் ஜிலேபி மீன் வறுக்கிறதுக்காக தான் வாங்கினேன். வாங்கிட்டு எடுத்துகிட்டு போனேன். இது மீன் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது, செமையாக இருந்தது. இதை தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம செய்ய போகிறது பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். அரிசி ஊற வச்சுருந்தேன், அதை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சாச்சு, ஸ்டவ்வில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் மீனுக்கு உண்டான அந்த சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் கட் பண்ண ஆரம்பித்தேன். கட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சாப்பாடெலாம் வெந்துட்ட பிறகு நம்ம கொஞ்சம் காலையில் நான் சாப்பிடலை, இன்றைக்கி லேட்டாச்சு சாப்பிட்றதுக்கு. சரி, அதனால் நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சாப்பிடலான்னு நினச்சேன் நான். இந்த சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் க அது தோலெல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி கொடம்புளி போட்டு தான் இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்குள்ளே நம்ம இன்றைக்கி சாப்பிட்டு வந்துடலாம். காலையில் நான் சாப்பாடு லேட்டாக தான் சாப்பிட்டேன், டிஃபனு. அதனால் கொஞ்சம் சீக்கிரத்தில் தோசை சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு தோசை சாப்பிட்டு முடித்தேன். இந்த தோசையை சாப்பிட்டு முடித்த பிறகு நம்ம மீன் கழுக ஆரம்பித்தேன். மீன் வந்துட்டு ஜிலேபி மீனும் அதுக்கப்புறம் வந்துட்டு வவ்வால் மீன் தான் இன்றைக்கி நம்ம வாங்கியிருந்தோம் சொன்னோம்ல, அதை வந்து கழுகி சுத்தம் பண்ணிடலான்ட்டு நல்லா கழுகி சுத்தம் பண்ணேன். நான் வினிகர் போட்டு கழுகி சுத்தம் பண்ணேன். அப்போ அந்த சேறு வாசனை, அந்த ஏரி ஏரி மீனுன்றதால சேரி வாசனைலாம் இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் போகும், நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நீங்களும் சொல்லுவீங்க. எங்களுக்கு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கூட கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். ஏரி மீன் மாதிரி தெரியாது, நம்ம கடல் மீன் மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. இந்த அலுமினியம் சட்டியில் நான் வந்து கொ குழம்பு செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, அதில் குழம்பு செய்யலான்னு குழம்பு செய்ய ஆரம்பித்தேன். எண்ணெயை ஊற்றினேன், தேங்காய் எண்ணெயை நான் ஊற்றினேன். அதுக்கப்புறம் கடுகு போட்டேன்.
கடுகெல்லாம் வெடித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து அரை டீஸ்பூன் வெந்தயம் போடலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கலாம். நாலு சாம்பார் வெங்காயம், ஒரு பெரிய துண்டு இஞ்சியும், ஒரு பத்து பல் பூண்டு பொடியாக கட் பண்ணுது, நீட்டு வாக்கில் பொடியாக கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாங்க. இந்த இதில் இருக்கிற பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இது நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த மீன் குழம்பு. எப்பயுமே நம்ம ஃப்ரை பண்ணுறதுல தான் இருக்குது குழம்பெல்லாம் டேஸ்ட்டு கொடுக்குது. இப்போ நான் பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளியை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அப்போ தாங்க அந்த மீனோட குழம்போட டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், இந்த தெளிஞ்சு வருது பாருங்கள் எண்ணெய். அந்த தக்காளி போட்டுட்டு உப்பு போட்டு ஃப்ரை பண்ணுங்கள், இன்னும் டேஸ்ட்டு கூடும். இப்போ நம்ம ஃப்ரை ஆகிடுச்சு நல்லா தக்காளியெல்லாம். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. எண்ணெய் நல்லா தெளிஞ்சு நிற்கிது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பொடிகளை போடலாம். மசாலா பொடிகளை மஞ்சள் பொடி வந்துட்டு முக்கால் டீஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். மசாலா ஃப்ரை எல்லாம் போன பிறகு அதுக்கப்புறம் இந்த குடம்புளி ஊற வச்சுருந்தேன் நான். ஒரு அஞ்சாறு சின்ன தூ சின்ன புளி தான் எடுத்திருந்தேன். அஞ்சாறு குடம்புளி போட்டுட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிட்ட பிறகு நம்மளுக்கு எவ்வளோ உப்பு சால்ட்டு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு உப்பு சால்ட்டு போட்டுட்டு நம்ம அந்த உப்பு எப்படி இருக்குது, காரம் எப்படி இருக்குதோ பார்த்துட்டு நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணி நான் ஊற்றுறது பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி தான். ரொம்ப தண்ணி ஊற்றலை. நம்ம அந்த புளி ஊற்றிருந்தோன்னா நமக்கு தண்ணி ரொம்ப தேவைப்படாது. இது வந்து கொஞ்சமாக தான் ஊற்ற முடியும். ஏன்னா இது திக்னஸ் காமிக்காது. இந்த அளவுக்கு தான் நம்ம தண்ணி இதில் இந்த குடம்புளி போட்டால் தண்ணி ஊற்ற முடியும். ரொம்ப தண்ணி ஊற்ற முடியாது. அதுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகி வரணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இது நல்லா கொதி வரட்டங்க. கொதி வரும்போது தான் நம்ம மீனை தூக்கி போட போகிறோம் இதில். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். எல்லா இடத்துலையும் பிடிக்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். நம்ம மூடி போட்டு மூடி வைக்கலாம். இப்போ நம்ம மீன் வறுக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துருக்கேங்க. ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க, அது விட்டு போச்சு. ஒரு டீஸ்பூன் குருமிளகு பொடி, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் சால்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்ட பிறகு வினிகர் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அப்போ நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். வினிகர் இல்லாதவங்க எலுமிச்சை பழம் கூட போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ஃப்ர அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் மிக்சியை வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மசாலாவை மீனில் பெரட்டிக்கலாம். நல்லா நல்லா பெரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கட்டுங்க. அப்போ தாங்க அந்த மிளகா பொடி அதெல்லாம் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் வறுக்கும்போது.
குழம்பு கூட்டி வச்சுருந்தோம்ல, அது நல்லா கொதி கொதின்னு கொதிக்குது தக தகான்னு. இப்போ நம்ம வந்துட்டு மீன் ஒன் பை ஒன் பையாக போடலாங்க. போட்டுட்டு சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அப்போ நல்லா சீக்கிரத்தில் வெந்து கிடைக்கும். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வேக வச்சா போதுங்க. சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்கிக்கலாங்க. சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகுது பாருங்கள். இது வந்து இந்த நம்ம கொடம்புளி வந்துட்டு இந்த ஊர் புளி, கொடம்புளி இல்லைன்னா இந்த ஊர் புளி கூட போட்டுக்கலாங்க. கொடம்புளியில் ரொம்ப ரொம்ப நன்மைகள் இருக்குதுங்க. என்னென்ன நன்மைகள் பார்த்தீங்கன்னா, வயிறு வந்துட்டு வ ரொம்ப பெருசாக இருக்கிறவங்களுக்கு சின்னதாக காமிக்கும். அதேமாரி கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணும், வெயிட் லாஸ் பண்ணும். ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல குணங்கள் இருக்குதுங்க இந்த கொடம்புளிக்கு. இது பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்குதுங்க இந்த கொடம்புளி. நீங்கள் ஒரு வாட்டி இந்த கொடம்புளி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த மீன் குழம்பு இறக்கிக்கலாம். மீன் பெரட்டி வச்சது ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுற எண்ணெய் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான். ஊற்றிட்ட பிறகு ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை நம்ம மேலே வந்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் அந்த மீனை வைக்கலாம் மேலே. அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் இப்போ இந்த கருவேப்பிலை மேலே நம்ம மீனை வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க இந்த மீனை பெரட்டி வச்சுட்டு. அப்போ தாங்க அது டேஸ்ட் இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மீனை வச்சுட்டேன். வச்சுட்டு சிம்மிலே வந்து பொரிச்சிடலாங்க இந்த மீனை. சூப்பரான மீனும் ரெடி ஆகிடும். இப்போது நம்ம மீன் அந்த மீன் குழம்புக்கு இந்த மீன் வறுவல் செமையாக இருக்குங்க, அடிபொலியாக இருக்கும். அதேமாரி அந்த குடம்புளி வந்து ஒரு வாட்டி நீங்கள் ஒரு மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வயிறு வத்தலைன்னா அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அந்த அளவுக்கு அதில் வந்துட்டு நன்மைகள் இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், கொலஸ்ட்ரால் கம்மியாயிடும். அந்த மீ அந்த புளி எடுத்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்தோம்னா. மீன் குழம்பு செய்யும் போதெல்லாம் அந்த புளியில் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், நமக்கு அது டேஸ்ட்டு கொடுத்துரும். அப்புறமா நம்ம அந்த மீன் குழம்புலேருந்து வேறு மீன் குழம்பு சாப்பிடவே பிடிக்காது. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீன் வறுவல் ரெடி ஆகினே இருக்குது. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம் இதை. பாருங்கள், இதை பார்க்கும்போது வாயில் எச்சி ஊறுது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இப்போ நம்ம சாப்பாடில் பரிமாறி சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருந்தது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்த்தவங்க லைக் போட மறக்காதீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நெக்ஸ்ட்டு ரெசிபிமாக வருகிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் நன்றி. Thank you for வாட்சிங்.